நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா, தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக மோட்டார் பைக்குகளை வழங்கி வருகிறது. இந்த மோட்டார் பைக்கை பெறக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். அந்த பிரச்சனைகள் என்ன, அதற்கான தீர்வு என்ன என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம். நண்பர்களே, தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு 40க்கும் மேற்பட்ட நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறது. மாற்றுத்திறனாளிகள் எழுந்து நடமாடுவதற்கு, சக மனிதர்களைப் போல் வாழ்வதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதற்காக 1000 கோடி ரூபாய்க்கு மேல் வருடத்திற்கு ஒதுக்கி மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறது. அதில் மிக முக்கியமான உதவியாக மோட்டார் பைக்குகளை குறிப்பிடலாம். கடந்த காலத்திலே, கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னால், 8 மாதத்துக்கு முன்னால் என்ன நிலைமை இருந்தது என்றால், 75% இருக்க வேண்டும், 2 காலும் செயலிழந்து தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டுமே மோட்டார் பைக் என்கிற நிலையில், நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பில் தொடர்ச்சியாக அரசிடம் வலியுறுத்தியும் பலகட்ட போராட்டங்களையும் நடத்தியதன் பலனாக தற்போது 60% இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கும் ஒரு கால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கும் வாகனங்களை கொடுக்கலாம் என்கிற புதிய உத்தரவானது போடப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவின் அடிப்படையில் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் புதிதாக மோட்டார் பைக் வேண்டி விண்ணப்பித்து மாநிலம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கானோர் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருபுறம் அரசாணையை வெளியிட்ட அரசாங்கம் 60% என்று வருகிற போது கூடுதலாக நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு பைக்குகளை கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே கூடுதல் நிதியை ஒதுக்கீடு செய்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கான ஒதுக்கீடு என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மாற்றுத்திறனாளிகள் எப்படியோ எந்த முறையிலேயோ முயற்சி செய்து அதற்கான நேர்காணல்களுக்கு சென்று அந்த பைக்கை வாங்கிட்டு வர்றாங்க. ஏற்கனவே கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடியே ஒரு காணொலி போட்டிருந்தேன். பைக்குகளை கொடுக்கும்போதே இப்போ பொதுவாக வந்து நம்ம சொந்தமாக ஒரு பைக் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. என்ன செய்வோம்? ஷோரூம் போவோம், எந்த பைக் பிடிச்சிருக்குன்னு பார்ப்போம், முடிஞ்சால் ஓட்டி பார்ப்போம். அப்புறம் அந்த பைக்கோட ரேட் என்ன, மற்ற விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு கையில் காசு முழுமையாக இருந்தால் முழுமையாக கொடுத்து எடுத்துகிட்டு வருவோம். அப்படி இல்லை அப்படின்னா லோன் போட்டு வண்டி எடுப்போம். அப்படி வண்டி எடுக்கிற போது அந்த வண்டியில் ஒரு சின்ன சிராய்ப்பு இருந்தாலும் சொல்லி கீறல் இருந்தாலும் நாம் என்ன செய்ய மாட்டோம், அந்த வண்டியை வாங்க மாட்டோம். அதே மாதிரி அந்த வண்டி எடுக்கும்போதே வந்து அந்த வாகனத்தை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்கள் ஹெல்மெட்டு, வண்டியில் குறைந்தபட்சம் 1 லிட்டர் பெட்ரோலு, காற்று 3 டயர்லேயும் 2 டயர்லேயும் இருக்குதா அப்படிங்கிறத செக்கப் பண்ணி, மற்ற விஷயங்கள் ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா இல்லையா, ஏதாவது நட்டு போல்டு லூஸாக இருக்கா, பிரேக் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி ஃபுல்லாக செக் பண்ணி தான் நம்மள்ட்ட ஒப்படைப்பாங்க. நாமளும் அப்படி இருந்தால் மட்டும்தான் வண்டியை எடுத்துகிட்டு ஷோரூம் விட்டு வெளியே வருவோம். அப்படி இல்லைன்னா ஷோரூம்லேயே அந்த வண்டியை கொடுத்துட்டு வந்துடுவோம். இதுதான் நம்ம காசு கொடுத்து வண்டி வாங்குகிற அனைவருமே செய்யக்கூடிய வேலை. இதே நிலை தான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக பைக் கொடுப்பதிலும் ஏற்படுத்தி இருக்க வேண்டும். மாற்றுத்திறனா பொதுவாக ஒன்று நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். பள்ளிக்கூட மாணவர்களுக்கு சைக்கிள்களை தமிழக அரசு இலவசமாக கொடுக்குது. அப்படி இலவசமாக கொடுக்கக்கூடிய சைக்கிள்கள் எல்லாமே தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இடத்துல உற்பத்தியாகி அங்கே மொத்தமாக கொள்முதல் பண்ணி அந்தந்த பள்ளிகளில் கொண்டு வந்து இறக்கி வச்சு அந்தந்த பள்ளிகள்லையே ஃபிட் பண்ணி ஒன்றா ரெண்டாக ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி அந்த சைக்கிளை வாங்கிட்டு போகிறவங்க அப்படியே நீங்கள் ஓட்டிகிட்டுலாம் போயிட முடியாது. பல வண்டிகளில் காத்திருக்காது, டூல்ஸ் பூராமே வந்து லூஸாக இருக்கும், பிரேக் இல்லாமல் இருக்கும். அப்போ இதை கொண்டு போய் சைக்கிள் கடையில் கொடுத்து ஓவர் ஆயிலிங் பண்ணி அதுக்கப்புறம் ஓட்டணும். இதுதான் வந்து நிலைமை. ஆனால் பைக்குகள் என்பது டிவிஎஸ் குழுமத்திடமிருந்து எடுக்கப்பட்டாலும் கூட ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்யப்படுவதில்லை. அந்தந்த டிவிஎஸ் ஷோரூம் எந்தெந்த ஊர்களிலெல்லாம் இருக்கிறதோ, திண்டுக்கல், திருச்சி, மதுரை, கோவை, கரூர், இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே டிவிஎஸ் ஷோரூம்கள் இருக்குது. தமிழ்நாடு அரசு ஒதுக்குகிற நிதியை பயன்படுத்தி அந்தந்த ஷோரூம்களில் வண்டி எடுத்து அதைத்தான் மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட வண்டிகளை கொடுக்குற போது எப்படி நம்ம காசு கொடுக்கும்போது கீறல் இல்லாமல் காற்று ஃபுல்லாக வச்சு பெட்ரோல் 1 லிட்டர் போட்டு நம்பர் பிளேட்டை கையில் கொடுத்து ஆர்சி புக்கு கொடுத்து இன்சூரன்ஸ் கொடுத்து நம்மளை வழி அனுப்புகிறாங்களோ அதே மாதிரியான வழிமுறைகளை தான் இவங்க பின்பற்றிருக்கணும். ஆனால் என்ன நடக்குது?
வண்டி கொடுக்கும்போதே நம்மளும் ஆசைப்பட்டு வண்டி கிடச்சிச்சுன்னு சந்தோஷத்தில் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுறோம். திண்டுக்கல்லில் நடந்த ஒரு சம்பவம் வந்துன்னா, நம்பர் பிளேட்டு கொடுக்கறதுக்கும் ஆர்சி புக் கொடுக்கறதுக்கும் இன்சூரன்ஸை கொடுக்கறதுக்கும் 1.5 ஆண்டுகள் காலம் எடுத்திருக்காங்க. இந்த 1.5 வருஷமும் அவர் எதுவுமே இல்லாமல் வண்டியை ஓட்டிகிட்டு இருந்திருக்கார். நான் போய் கடுமையாக சத்தம் போட்டு நம்முடைய சங்கத்தின் சார்பில் போராட்டம் பண்ணுவோன்னு சொன்னதுக்கப்புறம் 3 மணி நேரத்தில் இன்சூரன்ஸு ஆர்சி புக்கு எல்லாம் வருது. இந்த 1.5 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு விபத்து நடந்து அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா யார் பொறுப்பேற்கிறது? இது ஒரு பக்கம். இப்போ சமீபத்தில் கடந்த 10 நாட்களுக்கு முன்னதாக பழனிக்கு பக்கத்தில் கரடிக்கூட்டம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையில் நடந்த அரசு விழாவில் அன்றைக்கே மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய முகாம் நடந்துச்சு. அந்த முகாமுக்கு வந்திருந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கால் பாதிக்கப்பட்ட நம்முடைய சங்கத்தைச் சேர்ந்த 10 மாற்றுத்திறனாளிகளுக்கு மோட்டார் பைக் கொடுத்தார். அந்த மோட்டார் பைக்கில் பெற்ற மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் இவங்க பூராமே ஒரு கால் பாதிக்கப்பட்டவங்க. தமிழ்நாடு அரசுடைய புதிய உத்தரவால் பைக்குகளை வாங்கினவங்க. நம்முடைய அமைப்பு எந்த ஒரு நலத்திட்டத்தையும் பெறுவதற்கும் யாரிடமும் 10 பைசா கூட பணம் பெறுவதில்லை என்கிற அடிப்படையில் அவர்கள் நம்மிடம் மனு கொடுத்தார்கள். நாம் கொண்டு போய் கலெக்டர்கிட்ட கொடுத்தோம். அதை ஃபாலோ பண்ணோம். இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு வண்டி கிடச்சி அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அந்த மகிழ்ச்சியை முழுவதுமாக அனுபவிக்க முடிஞ்சதா அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து அந்த இடத்துல மிகப்பெரிய மன இறுக்கமும் நெருடலும் தான் ஏற்பட்டுச்சு. என்ன காரணம்? நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், சைக்கிள்கள் கொடுக்குற போது தமிழ்நாட்டில் ஓரிடத்தில் உற்பத்தி செய்யப்பட்டு அது லாரிகளில் கொண்டு வந்து அங்கங்கே ஃபிட் பண்ணுறாங்கன்னு சொன்னேன். ஆனால் பைக்கு அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஷோரூமில் தான் எடுக்கிறாங்கன்னு சொன்னேன். அந்த பழனியிலேருந்து சரியாக 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கரடிக்குட்டம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பழனியிலேருந்து கொண்டு வந்த பைக்கு கிட்டத்தட்ட கை அகலத்துக்கு கிராச் இருக்குது வண்டியில். ஒரு உள்ளங்கை அளவிற்கு அந்த வண்டியில் கிராச் இருக்குது. புது வண்டி, அப்போ தான் வந்து எம்எல்ஏ வந்து கொடுக்குறாரு, கிராச் இருக்குது. இது எப்படி ஏற்றுக்கிறது? இதே நம்ம காசு கொடுத்து வாங்கியிருந்தோம்னா இந்த கிராச் இருக்கிற வண்டி நம்ம வாங்கியிருப்போமா? சரி, அது கூட விடுங்க. அடுத்து மிக முக்கியமானது பெட்ரோல். ஒரு துளி அளவு கூட கொடுக்கப்பட்ட அந்த 10 வாகனங்கள்லேயும் பெட்ரோல் கிடையாது. அது ஒரு கிராமம். அந்த கிராமத்துலேருந்து 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தள்ளி வந்தால் தான் பெட்ரோல் வாங்க முடியும். பெட்ரோல் சும்மா கையில் வாங்கி உள்ளங்கையில் வாங்கிட்டு போயிட முடியுமா? அப்போ அதுக்கு ஒரு கேன் வேணும். அதுக்காகவே என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்திருந்த மாற்றுத்திறனாளிகள் தண்ணி பாட்டில் ஒரு பாட்டில் வாங்கி 20 ரூபாய்க்கு தண்ணி வாங்கி குடிச்சு போட்டு அந்த தண்ணியை மீதம் இருக்கிறத கீழே ஊற்றிட்டு பாட்டில் பிடிச்சிட்டு வர வேண்டிய நிலைமை ஒன்று. ரெண்டாவது, அந்த 10 வண்டியிலையுமே காற்று இல்லை.
இதெல்லாம் விட மிகப்பெரிய கொடுமை என்னென்னா, இது பூராமே என்ன மாதிரியான வண்டிகள், இருசக்கர வாகனம் கிடையாது. இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பின்னால் 3 வீலும் முன்னால் 1 வீல் இருக்கக்கூடிய மோட்டார் பைக். அந்த இணைப்பு சக்கரங்கள் பொருத்தியிருந்தால் மட்டும்தான் இவங்களால் வண்டி ஓட்ட முடியும். அப்போ அந்த இணைப்பு சக்கரங்கள் முழுமையாக சரியாக ஃபிட் பண்ணப்படலை, நட்டு லூஸாக இருக்குது, போர்டு கரெக்டாக டைட் பண்ணாமல் இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்படி சரியாக இருக்கும்? பள்ளிக்கூடத்தில் கொடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சைக்கிளுங்கிறது பெரும்பகுதி நல்ல நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களால நடக்க முடியும், ஓட முடியும், சைக்கிளை தள்ளிட்டு போக முடியும், எங்கே வேணாலும் போக முடியும். அதனால் அவங்க போய் என்ன பண்ணுறாங்க, அந்த சைக்கிளை கொடுத்து சர்வீஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. இவனுக்கு பைக்கை கொடுத்து ஒரு அளப்பரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி அந்த மகிழ்ச்சியை ஒரு அரை மணி நேரம் கூட நீடிக்க முடியாத வகையில் காற்று இல்லை, பெட்ரோல் இல்லை, போல்டு நட்டு போட்டு டைட் பண்ணல, இறங்கி தள்ளிட்டு போக முடியுமா? இல்லை வேறு என்ன தான் செய்ய முடியும் அந்த இடத்துல இருந்து? அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் வந்து சும்மா வந்து வாங்கி கொடுக்கல. நான் வந்து ஸ்பான்சர் பண்ணி ஏதாவது ஒரு பாவம் முடியாதவங்க ஒரு ஸ்பான்சர் பண்ணுங்கள், டிவிஎஸ் கம்பெனிக்கு நான் ஏதாவது சலுகை செஞ்சு தரேன் அப்படின்லாம் சொல்லலை. அந்த அரசாங்கம் என்ன, இந்த நிறுவனம் என்ன தொகை கேட்கிறதோ அந்த தொகையை கொடுத்து தான் அரசாங்கம் வாங்குது, எதுவுமே ஓசியில் வாங்கலை. அப்போ இந்த நிறுவனம் டிவிஎஸ் நிறுவனம் என்ன செஞ்சுருக்கணும்? முடிஞ்சவனாக இருந்தால் கூட பரவாயில்ல, முடியாதவனுக்கு கொடுக்கக்கூடிய வண்டியை முழுவதுமாக செக் பண்ணி அங்கே கொடுத்துருக்கணும். எந்த செக்கப்பும் கிடையாது. கொடுத்தாச்சு, வாங்கிட்டு நீ போயிட்டே இருக்கு. அதுலேயும் பாதி பேருக்கு இன்னும் நம்பர் பிளேட்டு கொடுக்கல. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என்பது மாற்றுத்திறனாளிகளை மிகப்பெரிய அளவில் மன வேதனைகளுக்கு உள்ளாக்குகிறது. வண்டி கொடுக்கும்போதே காத்தடிச்சு கொடுக்கறதுக்கு பெரிய செலவு கிடையாது. 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபா, 80, 1.25 லட்ச ரூபா பெருமானம் உள்ள வண்டி கொடுக்குற அரசாங்கம் ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் அந்த ஷோரூம்காரன் இலவசமாக கொடுக்க மாட்டானா? நம்ம காசு கொடுத்து எடுத்தால் மட்டும் 1 லிட்டர் பெட்ரோல் ஊற்றி தர, அப்போ பெட்ரோலும் கொடுக்க மாட்டேன், காற்றும் கொடுக்க மாட்டேன், வண்டி டூல்ஸையும் ஃபிட் பண்ண மாட்டேன்னா, நான் ஏற்கனவே பல வருஷமாக வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்து என்னால் வாழ முடியல, ஏதாவது ஒரு தொழில் பண்ணோம்னா வெளியில் போய் பண்ணலாம், ஒரு 100 ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்த்தா வீட்டில் ஏச்சுக்களுக்கும் பேச்சுக்களுக்கும் ஆளாகி அவ்வளோ மன துன்பங்களுக்கு மத்தியில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் வெளியில் போய் 10 ரூபா சம்பாதிக்கலான்னு பார்த்தா, நீ எங்கிட்டே வண்டி கேட்குறியா? நீ வெளியே போய் எப்படி சம்பாதிப்ப? நான் பார்க்குறேன், நான் வண்டி கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன், நீ வந்த வண்டியில் போ, கண்டிப்பாக ஏதாவது ஒரு விபத்து ஏற்படும், நான் அந்த போல்டு சரியாக போட்டல, அப்போ ஏற்கனவே இருக்கிற நிலையிலேருந்து நீ கூடுதலாக மாற்றுத்திறனாளியாக மாறுவ, அப்போ வீட்டுக்குள்ளே முடங்கி கிடப்ப, அப்போ எதுவும் நீ என்கிட்ட கேட்க மாட்ட அப்படிங்கிற எண்ணமா?
உதவி செய்கிறதா இருந்தால் உருப்படியாக செய்யுங்க, ஒவ்வொருத்தரையும் பண்ணாதீங்க. அரசாங்கம் நல்ல முறையில் மக்களுக்கு செய்ய வேண்டும் என்று இருந்தாலும் கூட இந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டிய அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கு மாற்றுத்திறனாளிகளை மிக கடுமையாக பாதிக்கிறது. இந்த போக்கு இருக்கக்கூடாது என்பதுதான் தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருக்கோம். அதிகாரிகள் வேண்டுமென்றே இந்த அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் இருக்கிறதா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் இதை கூட செய்ய மறுக்கிறாங்க அப்படின்னா எதுக்கு ஒரு மாவட்டத்துக்கு மாற்றுத்திறனாளி அலுவலர், எதுக்கு மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் 10 ஊழியர்கள், யார் வேணாமல் இழுத்து பூட்டிட்டு போங்க. அப்போ இப்படியான போக்குகள் என்பது மிகவும் மோசமான போக்குகளாக இருக்கிறது. தமிழக அரசு இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்களுக்கெல்லாம் அமைச்சர் நீங்கள் தான், முதலமைச்சரும் தமிழ்நாட்டுக்கான தலைவரும் நீங்கள் தான். மாற்றுத்திறனாளிகள் துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர், நீங்கள் எவ்வளவோ நல்ல விஷயங்களை செய்யணும்னு நினச்சா கூட அந்த நினைப்பு சரியாக நிறைவேறக்கூடாது என்கிற எண்ணத்திலே கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்ச்சியாக இந்த அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளி அலுவலர்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற குறைகள் ஏற்படா வண்ணம் வரக்கூடிய பைக்குகளை கொடுக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்கள் நல்ல இன்முகத்தோடு, மிகுந்த சந்தோஷத்தோடு, உற்சாகத்தோடு அவர்கள் வீடு வரை சென்று, அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டியை வைத்து அவர்கள் தொழில் செய்து பிழைப்பதற்கு தேவையான நிதி உதவி உட்பட எல்லாத்தையும் செஞ்சு அவங்கள வாழ வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக செய்வீங்கன்னு நம்புகிறேன். அப்படி ஒருவேளை நீங்கள் செய்ய மறுத்தால் இனி வரக்கூடிய காலங்களிலே இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் பைக் கொடுக்க போகிறீங்க. அப்படி கொடுக்குற போது இது மாதிரி வந்து குறைகள் இருந்தால் அந்த இடத்திலேயே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு மாற்றுத்திறனாளிகள் தள்ளப்படுவார்கள் என்பதை எச்சரிக்கையாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த காணொலியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு யூடியூப்பில் கை கொடுக்கும் கைன்னு செயல்படுற மாதிரி டெலிகிராம்லையும் வாட்ஸ்அப்லையும் கை கொடுக்கும் கைங்கிற பேரால் செயல்படுது. அதனுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அதிலையும் இணைந்து நீங்கள் பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.